Book back questions, சரியான விடையை தேர்வு செய்யவும். முதல் கேள்வி, இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கையை செய்து கொண்டது அப்படின்னா போப்பு. இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கையை செய்து கொண்டதுன்னா போப்பு. இரண்டாவது கேள்வி, யாருடைய ஆக்கிரமிப்பின் போது மெக்சிகோ நாகரிகம் நிலைகுலைந்து போயிற்று அப்படின்னா ஹெர்மன் கோர்ட்ஸ். யாருடைய ஆக்கிரமிப்பின் போது மெக்சிகோ நாகரிகம் நிலைகுலைந்து போயிற்று அப்படின்னா ஹெர்மன் கோர்ட்ஸ். மூன்றாவது கேள்வி, பெரு நாட்டை யார் தங்களுடைய பகுதிகளில் ஒன்றாக ஆக்கி கொண்டனர் அப்படின்னா ஸ்பானியர்கள். பெருநாட்டை யார் தங்களுடைய பகுதிகளில் ஒன்றாக ஆக்கி கொண்டனர் அப்படின்னா ஸ்பானியர்கள். நான்காவது கேள்வி, லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு என்னும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யாருன்னா பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட். லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு என்னும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யாருன்னா பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட். ஐந்தாவது கேள்வி, உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை அப்படின்னா லத்தீன் அமெரிக்கா. உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை அப்படின்னா லத்தீன் அமெரிக்கா. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, சமூக ஜனநாயக கட்சியை நிறுவியவர் டேஸ் அப்படின்னா ஃபெர்டினாண்ட் லாசால். சமூக ஜனநாயக கட்சியை நிறுவியவர் யார் அப்படின்னா ஃபெர்டினாண்ட் லாசல். இரண்டாவது கேள்வி, நாசிச கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமை ஏற்றவர் டேஸ் அப்படின்னா ஜோசப் கோயபல்ஸ். நாசிச கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமை ஏற்றவர் யார் அப்படின்னா ஜோசப் கோயபல்ஸ். மூன்றாவது கேள்வி, வியட்நாம் தேசியவாதிகள் கட்சி டேஸில் நிறுவப்பட்டதுன்னா 1927இல் நிறுவப்பட்டது. வியட்நாம் தேசியவாதிகள் கட்சி டேஸில் நிறுவப்பட்டதுன்னா 1927ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல் படை டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னா கெஸ்டபோ. நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல் படை டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னா கெஸ்டபோ. ஐந்தாவது கேள்வி, தென்னாப்பிரிக்க ஒன்றியம் டேசாம் ஆண்டு மே மாதம் உருவானதுன்னா 1910ஆம் ஆண்டு மே மாதம் உருவானது. தென்னாப்பிரிக்கா ஒன்றியம் டேசாம் ஆண்டு உருவானது அப்படின்னா 1910ஆம் ஆண்டு மே மாதம் உருவானது. ஆறாவது கேள்வி, ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான நெல்சன் மண்டேலா டேஸ் ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா 27 ஆண்டுகள். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான நெல்சன் மண்டேலா டேஸ் ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா 27 ஆண்டுகள். ஏழாவது கேள்வி, போயர்கள் டேஸ் என்றும் அழைக்கப்பட்டனர் அப்படின்னா ஆப்பிரிக்க நேர்கள். போயர்கள் டேஸ் என்றும் அழைக்கப்பட்டனர் அப்படின்னா ஆப்பிரிக்க நேர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். அடுத்தது சரியான கூற்றை தேர்வு செய்க.
முதல் கேள்வி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த 3ல் எது எது சரி எது எது தவறு அப்படிங்கிறத நம்ம கண்டறியணும். முதல் கூற்று, முதல் உலகப் போரில் இத்தாலியின் முதன்மையான சவாலான பணி ஆஸ்திரியர்களை தெற்கு முனையில் நிறுத்தி வைப்பதாகும். முதல் உலகப் போரில் இத்தாலியின் முதன்மையான சவாலான பணி ஆஸ்திரியர்களை தெற்கு முனையில் நிறுத்தி வைப்பதாகும். இரண்டாவது கூற்று, அமெரிக்காவில் மிக பெரும் பங்குச்சந்தை வீழ்ச்சி 1929ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் நாளில் ஏற்பட்டது. அமெரிக்காவில் மிக பெரும் பங்குச்சந்தை வீழ்ச்சி 1929ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் நாளில் ஏற்பட்டது. மூன்றாவது கூற்று, ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் மீதான தடை 1966இல் விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் மீதான தடை 1966இல் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இப்போ இந்த 3 கூற்றுல எது எது சரி அப்படின்னா இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ தான் ஆன்சர். 1, 2, 3 ஆகியவை சரி. கொடுத்துருக்க இந்த 3 கூற்றுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியானது தான். முதல் உலகப் போரில் இத்தாலியின் முதன்மையான சவாலான பணி ஆஸ்திரியர்களை தெற்கு முனையில் நிறுத்தி வைப்பது சரிதான். இரண்டாவது கூற்று, அமெரிக்காவில் மிக பெரும் பங்குச்சந்தை வீழ்ச்சி 1929ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் நாளில் ஏற்பட்டது அப்படிங்கிறது சரிதான். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது கூற்று, ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் மீதான தடை 1966இல் விலக்கிக் கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதும் சரிதான். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ தான் ஆன்சர். 1, 2, 3 ஆகியவை சரி. இரண்டாவது கேள்வி, கூற்று 1884 to 1885 நடைபெற்ற பெர்லின் காலனிய மாநாடு காலனியாதிக்க சக்திகள் ஆப்பிரிக்காவை தங்களின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொள்ளலாம் என தீர்மானித்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. முதல்ல கூற்று தான் இது. 1884 to 1885 நடைபெற்ற பெர்லின் காலனிய மாநாடு காலனியாதிக்க சக்திகள் ஆப்பிரிக்காவை தங்களின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொள்ளலாம் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டது. அப்புறம் காரணம் வந்து பாருங்க, இதுக்கு கூற்றுக்கு காரணம், ஆங்கிலேயரும் போயர்களும் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற போர் இத்தீர்மானத்திற்கு எதிர்ப்பானதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயருக்கும் போயர்களுக்கும் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற போர் இத்தீர்மானத்திற்கு எதிர்ப்பானதாகும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். கூற்று காரணமும் ரெண்டுமே சரிதான். கூற்று 1884 to 1885 நடைபெற்ற பெர்லின் காலனிய மாநாடு காலனியாதிக்க சக்திகள் ஆப்பிரிக்காவை தங்களின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொள்ளலாம் அப்படின்னு தீர்மானம் செஞ்சுட்டாங்க. அதாவது ஆப்பிரிக்காவை உங்களுடைய செல்வாக்கு மண்டலமாக நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிக்கலாம் இந்த காலனிய ஆதிக்க சக்திகள் எல்லாமே அப்படின்றாங்க. அந்த காலனி ஆதிக்க சக்திகள் யார் அப்படின்னு இந்த ஆங்கிலேயர்கள் தான் காலனி ஆதிக்க சக்திகள். இப்போ காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆங்கிலேயருக்கும் போயர்களுக்கும் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற போர் இந்த தீர்மானத்திற்கு எதிரானது. அப்படின்னா என்ன, காலனி ஆதிக்க சக்திகள் நீங்கள் வந்து ஆப்பிரிக்காவை பிரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆப்பிரிக்காவிலே இருக்காங்க இல்லைங்களா போயர்கள், ஆப்பிரிக்க நேர்கள் என்னும் சொல்லப்படும் போயர்கள் வந்து எப்படி நீங்கள் இங்கே வந்து உங்களுடைய அதிகாரத்தை செலுத்தலாம்னா அவங்க ஒரு எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பெர்லின் காலனி மாநாட்டில் வந்து யார் யார் இருந்தாங்க அவங்களுக்குள்ள முடிவு எடுத்துக்கிட்டாங்க. அங்கே யார் மக்கள் வாழ்கிறாங்களோ அவங்கள்ட்ட கேட்காமையே. ஸோ இதுக்கு என்னென்னா கூற்று காரணம் இரண்டுமே சரியாக தான் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஆ தான் அதுக்கு ஆன்சர்.
பொறுத்துக. பொறுத்துகால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேள்வி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நாளையும் பார்க்கலாம். முதல் கேள்வி, டிரான்ஸ்வால். டிரான்ஸ்வால் அப்படிங்கிறது தங்கம். ஏன்னா அந்த பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க டிரான்ஸ்வால் அப்படின்ற பகுதியில். இரண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்டர்பர்க் அப்படிங்கிறது ஜெர்மனியின் குடியரசுத் தலைவர். ஹிண்டர்பர்க் அப்படிங்கிறவர் ஜெர்மனியின் குடியரசுத் தலைவர். மூன்றாவது கேள்வி, மூன்றாம் ரைக் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஹிட்லர். மூன்றாம் ரைக் என அழைக்கப்பட்டவர் ஹிட்லர். நான்காவது கேள்வி, மாட்டியோட்டி அப்படிங்கிறது வந்து இத்தாலி. மாட்டியோட்டி இத்தாலி. டிரான்ஸ்வால் தங்கம், ஹிண்டர்பர்க் ஜெர்மனியின் குடியரசுத் தலைவர், மூன்றாம் ரைக் ஹிட்லர், மாட்டியோட்டி வந்து இத்தாலி. சரிங்களா? ஸோ இதுக்கு நான் ஆன்சர் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதுதான் அதுக்கு ஆன்சர்.